10 ரூபா கொடுத்து ஒரு பேடோ ஒரு பேனா வாங்கிட்டு வந்துட்டு நானும் பத்திரிகையாளரும் வந்து உட்காந்துட்டோம். அப்படியே அவங்க செருப்பால் வச்சிருக்கோம். நாங்கள் நினச்சோம்னா அந்த படத்தை ஒன்றும் இல்லாத ஆக்கிடுவோம். ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்காது, இன்ஸ்டாகிராம் இருக்க மாட்டான். என்ன சொல்ல போனால் செல்லை எப்படி யூஸ் பண்ணுறது கூட தெரியாது அவனுக்கு. எங்கடா வேலை கேட்டால் ஒரு 30 பத்திரிகை சொல்லுவான். பத்திரிகையாளர்ன்றதுனால நீங்கள் எல்லாத்தையுமே கேட்டுற முடியாது, எல்லாத்தையும் பேசிட முடியாது. அம்பிகா எவ்வளோ வெயிட்டு, ரஜினி எப்படி தூக்கி நடந்திருப்பாரு, என்னடா சிந்தனை இது? அசிங்கமா இல்லையா அந்த சிந்தனை? அருவருப்பா இல்லையா? இத்தனைக்கும் அவங்க வந்து கேரளா நடிகைன்னு நினைக்கிறாங்க. ப்ரீவியூ ஷோ போடக்கூடியவங்க வந்து என்ன சொன்னால், இந்த கவரில் 500 ரூபா வச்சு கொடுக்குறது. கேள்வி கேட்டார், தப்பாயிடுச்சு. ஆனால் இப்போ என்ன செய்றாரு கேட்டால் அதை நியாயப்படுத்துறதுக்கு மேலே மேலே பேசிட்டே இருக்காரு. அங்கே 2 பேரும் மிச்சர் சாப்பிட்ற மாதிரி உட்காந்துருக்கான். யார்? இன்றைக்கி ஊரே வந்து அவனை வந்து காரி துப்பிட்டு இருக்குது. ஊருக்கே தெரிஞ்ச குடிகாரன்னா நான் குடிகாரன்னு சொன்னேன், நீ என்னை அவமானப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு என்னையே கேட்குறான். சில பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து, சார் நீங்கள் எத்தனை மாதம்னு கேட்குறான் என் வயிற்று பார்த்து. நீங்கள் அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து சுற்றிட்டு வர வந்து ஒரு 50 பேர் சுற்றிட்டு வராங்கன்னா ஒரு 10 பேர் தான் 15 பேர் தான் மட்டும்தான் வந்து பத்திரிகையாளர்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகை கௌரி கிஷன் இருக்காங்கல்ல சார், அவங்க கிட்ட எடையே கேட்டதுனால ஒரு பரபரப்பு வந்து நேத்துலேருந்து போய்கிட்டே தான் இருக்கு. இது வந்து பத்திரிகையாளர் வந்து RS Karthikeyan கேட்டிருப்பாரு. அந்த நியூஸ் நீங்க பார்த்துருக்கீங்களா சார்? அதை பத்தி ஒரு சில.
இல்லை, இது வந்து பத்திரிகை முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேம்மா. இப்போ வந்து டிஜிட்டல் ஊடகம், நீங்கள் இருக்கிறதெல்லாம் இப்போ நான் பயணிக்கிறது டிஜிட்டல் மீடியா. அதுக்கு முன்னாடி பிரிண்ட் மீடியா ஒன்று இருக்குது, சரிங்களா? நாங்கள்லாம் பிரிண்ட் மீடியா காலத்துலேருந்தே நாங்கள் பயணித்தவங்க. 2 மீடியாக்கள் இருக்குது, பிரிண்ட் மீடியா, டிஜிட்டல் மீடியா. இன்றைக்கி வந்து எல்லாமே டிஜிட்டல் மயமாகிடுச்சு. இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா தான் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி இருக்குது. அப்படி இருக்கும்போது பிரிண்ட் மீடியாவில் பயணித்தவங்கெல்லாம் அப்படியே டிஜிட்டல் மீடியாவில் பயணிக்கிறாங்க. அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? ஆனால் அப்படி பயணிக்கும்போது இப்போ எல்லாமே காட்சியாகிடுது. முன்னாடி வந்து பிரிண்ட் மீடியாவில் வந்து பேனாவும் ஒரு பேட் எடுத்துகிட்டு போனால் போதும், நீங்கள் வந்து சில கேள்வி கேட்போம். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா அதை நோட் பண்ணிட்டு வர்றது தான் வந்து பிரிண்ட் மீடியாவில் இருந்து அதை அப்படியே அப்படியே பதிவேற்றம் செய்வாங்க. அது பிரிண்ட் மீடியாவாக வந்து வெளியில் ஒரு செய்தியாக வரும். ஆனால் டிஜிட்டல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டுமே உங்களுடைய பதிவு மட்டுமே இல்லை, இங்கே பலரும் வந்து பதிவு செய்கிறாங்க. அப்போ என்ன மாதிரியான கேள்வி கேட்கணுன்றது முதல்ல நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் ஒரு கேள்வி கேட்டுட்டோம்னா அது வந்து அப்படியே பதிவாகுது. முன்னாடி அடித்து எழுதிடலாம், இன்றைக்கி அப்படி கிடையாது. பதிலாக இருக்கட்டும் அல்லது கேள்வியாக இருக்கட்டும் எல்லாமே பதிவு அப்படியே ரெக்கார்ட் ஆகுது. அப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பயணிக்கணும். நீங்கள் வந்து நீங்கள் சொல்லலாம், நான் இந்த கேள்வி வந்து நான் வந்து ஒரு நடிகர்கிட்ட கேட்கறது வந்து ஒரு தற்செயலான ஒரு கேள்வி தான் இது, உள்நோக்கம் இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதனால் அந்த கேள்வியால் ஒருத்தர் காயப்படுறாங்கன்னா அதை உடனே மன்னிப்பு கேட்கணும்.
அதை நியாயப்படுத்த விரும்பக்கூடாது. இப்போ அவர் பண்ணது, இப்போ கார்த்திகேயன் பண்ணது அதுதான். கேள்வி கேட்டார், தப்பாயிடுச்சு. ஆனால் இப்போ என்ன செய்றாரு கேட்டால், அதை நியாயப்படுத்துறதுக்கு மேலே மேலே பேசிட்டே இருக்காரு. அங்கே ரெண்டு பேரும் மிக்சர் சாப்பிட்ற மாதிரி உட்காந்துருக்கான். யார்? அந்த நடிகர் ஒருத்தனும் டைரக்டரும்.
சைலண்டா தான் இருந்தாங்க.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? இங்கே ஆண் பெண்ன்ற வந்து பாகுபாடு தான் கிடையாது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் போர்வையில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த பத்திரிகையாளர்ன்றதுனாலே நீங்கள் எல்லாத்தையுமே அனுமதிக்க முடியாதுன்ற நான். இங்கே தவறுனா அந்த தவறை சுட்டி காட்டணும். கடந்த காலத்தில் நிறைய அந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்கிறத நான் பார்க்குறேமா. அதுவும் குறிப்பாக அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து நான் வந்து அந்த பயணிக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்களை நான் பார்க்குறேன். அவசியமற்ற கேள்வி. இதுக்கு முன்னாடி கூட ஒரு பெண்கிட்ட வந்து கேட்டால் வந்து அவங்க வந்து இந்த கை இது வரைக்கும் வச்சு ஒரு ஆங்கர் வந்து ஆடை அணிந்தபோது அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, இது வந்து காற்றோட்டமாக இருக்கா உங்களுக்கு, அந்த உடை வந்து காற்றோட்டமாக இருக்கிறதுக்காக வெயிலுக்காக இதை போட்டு வந்திருக்கீங்களா? இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி இல்லை அது. நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். பத்திரிகையாளர்ன்றதுனால நீங்கள் எல்லாத்தையுமே கேட்டுற முடியாது, எல்லாத்தையும் பேசிட முடியாது. ஆனால் குறிப்பாக நான் சொல்கிறேன், அரசியல் சம்மந்தமான கேள்விகள் கேட்கும்போது அங்கே வந்து பத்திரிகையாளர்கிட்ட வந்து எடக்கு முடக்கா இந்த மாதிரியான கேள்விலாம் கேட்க முடியாது. ஆனால் பத்திரிகையாளர் தானே, நான் என்ன வேணால் கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு இந்த சினிமா பத்திரிகையாளர்கிட்ட அந்த மாதிரியான ஒரு மனோபாவம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஊடகத்தில் உட்காந்துட்டு சினிமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவை நீங்கள் விமர்சனம் பண்ணுறதை தாண்டி சினிமா நடிகர்களும் நடிகைகளையும் நிறைய எக்கச்சக்கமாக விமர்சனம் பண்ணுறதை நான் பார்க்குறேன். வரம்பு மீறி, எல்லை மீறி அவன் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். கேட்டால் நான் 35 வருஷமாக நான் சினிமாவில் வந்து பத்திரிகையாளராக இருக்கிறேன்னு சொல்லி, என்னடா பத்திரிகை கேட்டால் கிசு கிசு பத்திரிகையாளராக இருக்கிறேன். கிசு கிசுன்றதுலாம் இந்த காலத்தில் எழுதவே முடியாது, நீங்கள் பேசவே முடியாது முதல்ல. ஆனால் இன்றைக்கி வந்து அதை தொடர்ச்சியாக சரி, அதை ஒரு வரம்போட நின்றுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை தாண்டி நீங்கள் பர்சனலாக வந்து அவங்களோட வெயிட் எவ்வளோ, அது எவ்வளோ, இது எவ்வளோன்னு கேட்குறதுலாம் ரொம்ப ஓவரில். எல்லாத்தையும் பேசிட முடியாது இல்லை நீங்கள்.
முதல்லயே அவங்க வந்து இது 2வது வாட்டியே கேட்கறாங்க போல சார்.
முதல்ல அப்படி இல்லை, இது முதல்ல நடந்த சம்பவத்தில் இவர் கேட்டிருக்கிறாரு. அதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசை காயப்படுத்தியிருக்குது. ரெண்டாவது முறை வந்து இங்கே உட்காரும் போது உங்களுக்கு யார் இந்த வந்து அவர் ஈஸியாக அடையாளம் காண முடியுமா? அவர் தொப்பி போட்டிருப்பார். அவங்க அந்த அவங்க அவங்க இத்தனைக்கும் அவங்க வந்து கேரளா நடிகைன்னு நினைக்கிறேன், அவங்க மலையாளத்தில் நடிகைன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. ஒரு படத்தில் வந்து அவங்களுடைய திறமை என்ன, அவங்க எப்படி நடித்தாங்க, இதை தான் கேட்க முடியும்.
அவங்க சொன்னது அதுவா இப்ப நீங்க படத்துல பார்த்தீங்கன்னா.
ஓ! உங்களுக்கு படத்தில் வந்து ஒரு ஒரு காட்சி நீங்கள் வந்து கேட்கணும்னு சொன்னால் அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றும் நாலேஜ் ஆள்லாம் கிடையாது. நீங்கள் அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து சுற்றிட்டு வர வந்து ஒரு 50 பேர் சுற்றிட்டு வராங்கன்னா ஒரு 10 பேர் தான் 15 பேர் தான் மட்டும்தாம்மா வந்து பத்திரிகையாளர். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தா அதை வந்து நேர்மறை விமர்சனம் பண்ணுறது, பணம் கொடுக்கலன்னா எதிர்மறை விமர்சனம் பண்ணுறது. இப்படி யாரும் சில நபர்கள் வந்து அங்கே வந்து சுற்றிட்டு வர்றது எனக்கு தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு செலக்டிவாக ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் ரிவ்யூ பண்ணுவான். அதுவும் பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிப்பான், அதில் ஒன்றுமே இல்லைன்னுவான். இதில் என்ன இருக்குது, இந்த படத்தில் ஒன்றுமே குப்பைன்னுவான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து வந்து தரமான படமாக கூட இருக்கும், அதில் ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கும். ஆனால் என்ன கேட்டால் அதில் ஒன்றுமே கிடையாதுங்க.
இதெல்லாம் ஒரு படமாங்க அப்படின்னு பேசக்கூடிய நபர்லாம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அங்கே ஒரு கெட்ட ஒரு பழக்கம் வந்து ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் இருக்கிற அந்த படத்தை வந்து வந்து ப்ரீவியூ ஷோ போடக்கூடியவங்க வந்து என்ன சொன்னா, இந்த கவரில் 500 ரூவா வச்சு கொடுக்கறது நீண்ட காலமாக நடக்குது இது. அந்த மதியத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த வந்து ப்ரீவியூ ஷோ போட வந்து பார்க்க வரவங்களுக்கு மதிய சாப்பாடு ஏற்பாடு பண்ணுறது. இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஏதோ வந்து ஒரு கிட்டத்தட்ட வருஷக்கணக்கில் படத்துக்காக உழைச்சிட்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர் வந்து நான் பாசிட்டிவாக எழுதணுன்றதுக்கு, இல்லாட்டினா நீ எதுவுமே எழுதாமல் இருக்காமல் இருக்கிறதுக்கு, இது நீ பாசிட்டிவ் வேணாம், ஒரு ஆணியை நீ பிடுங்க வேணாம், நீ வந்து ஆணியை பிடுங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு 500 ரூவா கவர் கொடுக்குறான். காரணம் என்னென்னா, இவன் நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுவான், அது ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் பாசிட்டிவாக விமர்சனம் பண்ணுறதுக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுமா, நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறதுக்கும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டியது. அவன் பண்ணா பண்ணுறான், பண்ணிட்டு போட்டான். இது நடக்குது. இங்கே வந்து நான் பெரும்பாலும் வந்து நீங்கள் அங்கே பயணிக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்காதுமா, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்காது, இன்ஸ்டாகிராமில் இருக்க மாட்டான். இன்னும் சொல்ல போனால் செல்லை எப்படி யூஸ் பண்ணுறது கூட தெரியாது அவனுக்கு. நீங்கள் ஒரு கண்டென்ட் டைப் பண்ணுங்கன்னு சொன்னால் கூட டைப் பண்ண தெரியாது. ஆனால் வந்து நான் கேட்டேன்னா, மிஞ்சி போனால் நான் சொன்னால் ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு பேடோ ஒரு பேனா வாங்கிட்டு வந்துட்டு நானும் பத்திரிகையாளரும் வந்து உட்காந்து கேட்டால், நான் அங்கே வேலை செஞ்சேன், எங்கடா வேலை செஞ்சேன்னு கேட்டால் ஒரு 30 பத்திரிகை சொல்லுவான். 30 பத்திரிகை நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட அவனுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் பயணிக்கிறான்னு வச்சுங்களேன், ஒரு வருஷம் கூட ஒரு பத்திரிகை வாழன்னு ஆகிடும் சொல்லுவான். ஆனால் நான் கேட்டால் நானும் வந்து பத்திரிகையாளர். பத்திரிகையாளர்னா நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இன்றைக்கி எப்படி வந்து பிரிண்ட் மீடியா டிஜிட்டல் மீடியா ரெண்டுமே இன்றைக்கி பயணிக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் பிரிண்ட் மீடியா காலி ஆயிரும், முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயமாயிடும். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரிண்ட் மீடியா 40, இது 16 இருக்குது, டிஜிட்டல் மீடியா 16 இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அது 20 ஆகும், 10% ஆகிடும், இது வந்து 90% ஆகிடும். ஆனால் பிரிண்ட் மீடியா காலத்தில் அரசியலுக்குன்னு எழுதக்கூடிய பத்திரிகையிலேருந்து சினிமாவுக்கு எழுதக்கூடிய பத்திரிகை ரெண்டு விதமாக இருந்துச்சு. சினிமாவில் பயணிக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்னா இதை இப்போ இவங்கெல்லாம் வந்து நான் கேட்டேன், என்றைக்கோ ஒரு இடத்துல பிரிண்ட் மீடியாவில் இருந்து நான் தரக்குறைவாக நான் சொல்லலை. ஆனால் இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுதா, அது பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து இங்கே வந்து படம் வந்து ப்ரீவியூ ஷோவா, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அழைப்பு வந்தது, அதுக்கு ஒரு குரூப் வச்சுருக்கிறாங்க. அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண பத்திரிகையாளர்லாம் உள்ளே போக முடியாது. இவங்கெல்லாம் காலகாலமாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அங்கேயே அசை போட்டுக்கிட்டு அங்கேயே அதே வீடு வாசல் மாதிரி அங்கேயே இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதியம் சோத்தி அங்கே சாப்பிட்ருவாங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே ஒரு படம் போட்டாங்கன்னா அன்றைக்கி அந்த நைட்டு டின்னர் அங்கேயே முடிச்சுட்டு வந்து கடைசியில் என்னடா வந்து எழுதுறான்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு சுயமாக வந்து ஒரு சேனல் இருக்காது. மினிமம் டிஜிட்டல் மீடியானா ஒரு சேனலாவது இருக்கணும், இல்லை ஒரு சேனலில் வேலை செய்கிறதா இருக்கணும். சேனலும் கிடையாது, சேனலில் வேலை செய்கிறதும் கிடையாது. ஆனால் பேரளவுக்கு வந்து நான் சரி கேட்டேன்னா ஏதாவது ஒரு மீடியாவில் போய் உட்காந்து பேசுகிற மாதிரி இருப்பான். அப்படி இல்லைன்னா அதுவும் கூட கிடையாது.
ஆனால் இவங்களுக்கு கவரில் போட்டு என்ன கேட்டால் நுட்டுவானுங்க. எடுத்துன்னு போயிட்டு கேட்டால் ஒவ்வொரு ப்ரொடியூசரும் இந்த வேலையை பண்ணுறான். அந்த கவர் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா சோத்தையும் தின்ட்டு அந்த கவரையும் வாங்கினா இப்போ ஏன் அப்படின்னா அப்படின்னு கேட்டால் வந்து ஒரு ஒரு அதிகார திமிரு வந்துடுதுல அங்கே. நான் பேசினாதான் அதுவும் இந்த லோ பட்ஜெட் படம்னா இவங்களுக்கு இன்னும் தலைக்கு மேலே. இது ஒரு பெரிய பட்ஜெட் படம்னா பரவாயில்ல, லோ பட்ஜெட் படம்னா இவனுக்கு வைக்கிறதா ராஜ்யம். நாங்கள் நினச்சோம்னா அந்த படத்தை ஒன்றும் இல்லாத ஆக்கிடுவோம், நாங்கள் நினச்சோம்னா பேசினா படத்தை ஓஹோன்னு ஆக்கிடுவோம். அந்த மனோபாவம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குமா. எல்லாருக்குன்றது நாங்கள் பயணிக்கக்கூடிய தொடர்ச்சியாக பயணிக்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இருக்குது. ரெகுலராக நீங்கள் அங்கே பயணிக்கக்கூடிய இந்த நபர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் விட மாட்டானுங்க. நான் நிறைய பார்க்குறேம்மா. சில பேர் நான் வந்து சொன்னால் காயப்படுவேன். ஏன் இந்த சினிமா நிகழ்ச்சியில் பங்கேற்கிற இருக்கிறாங்கல்ல, இப்போ சினிமா நிகழ்ச்சியில் வந்து அதை பங்கேற்கக்கூடிய நபர்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வீட்டில் சோறு ஆக்குவாங்களா இல்லையான்னு தெரில. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இவங்க கூப்பிட்றாங்களா கூப்பிடலையான்னு தெரில. நேராக அங்கே போய் உட்காந்துக்கிறானுங்க. அது சினிமாவில் அந்த நான் கெஸ்ட்டுன்னே நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் கூப்பிட்றாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து சோறு இருக்குதா இல்லையா, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நேராக போயிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிறானுங்க. ஸோ இப்படி போய் அங்கே எக்கு தப்பாக பேசுனதா அது சரி ரைட் பேசிட்டப்பா ரைட், என்ன செய்யணுமா நீங்கள் தப்பாக பேசிட்டீங்க, அவங்க வந்து மன காயப்படுத்தி பேசுகிறாங்க. ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. ஒரே வார்த்தை, சாரிம்மா நான் தவறாக
இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் பேசினது சரிதான் அப்படிங்கிற மாரி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எனக்கு வந்து கேள்வி நாயகன் அப்படின்னு பேர்லாம் குடுத்துருக்காங்கன்னு ஒரு வீடியோ வெளியிட்டு
தான் இதெல்லாம் வந்து இதான் சொல்கிறீங்களா, தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பேசணுங்களா. இன்றைக்கி ஊரே வந்து அவனை வந்து காரி துப்பிட்டு இருக்குது. இதான் உண்மை. தப்புனா தப்புமா, யாராலும் அம்மா இப்போ நான் கூட சொல்கிறேம்மா, நான் ஒரு வாரத்தில் வந்து நான் வந்து எனக்கு தோணுனதை நான் பேசுகிறேன்னு வச்சுக்கங்களேன், எனக்கு அது தப்பாக தெரியல. ஆனால் நான் யாரை பற்றி பேசுகிறேனோ அவங்களுக்கு அது தப்பாக தெரியுதுன்னு வச்சுங்களேன், நம்ம நேருக்கு நேர் பார்த்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். ஆனால் சில பேர் என்ன கேட்டினா எந்த தப்புமே இல்லாமையே வந்து நான் சொல்ல கேட்டினா தப்பி தான் கற்பிப்பான். அப்போ நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் பேசுறது ஊருக்கே தப்புன்னு தெரியுது. வா நீ ஏன்னா இவ்வளோ தூரம் பேசுற? நான் குடிகாரன்னு குடிகாரன்னு சொன்னேன். இது ஊருக்கே தெரிஞ்ச குடிகாரன் நான் குடிகாரன்னு சொன்னேன். நீ என்ன அவமானப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு என் மேலே வந்து கேச போடுறான். இதுக்கு என்ன செய்வீங்க நீங்கள்? ஊர் உலகம் எல்லாருக்கும் தெரியும் என்னன்னு கேட்டா, யோ குடிகாரன் அவனே சொல்லியிருக்கிறான். எது இதோட கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனே வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நான் சொல்கிறேன் நான் குடிகாரன்னு சொல்கிறான். ஆனால் அந்த குடிகாரன் குடிகாரன்னு சொன்னதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேச போடுறான். இதுக்கு என்ன செய்வீங்க? அப்போ இந்த இடத்துல வந்து அந்த குழந்தை வந்து அது ஏதோ இப்போ முதல் படத்தில் நடிக்க வருது. நீ ஒரு சீனியர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்னா நீ என்ன செய்யணும்? தப்பாக பேசுறது சார் சாரி, முடிஞ்சு போச்சு, பிரச்சனை முடிஞ்சிச்சு. அதை விட்டு நீ இன்னும் வந்து சூடு சோறெல்லாம் இது ஒரு பெருமையாக நினச்சிக்கிற. அவன் சாணியை கரைச்சி தலையை ஊத்துறவன் கேட்டால் நீ பெருமையாக நினச்சிப்பியா? அதை தப்பு இல்லை.
தப்புனா ஊர் பாருமா ஒரு விஷயம், நான் நீ பேசுனது உனக்கு தப்புன்னு தெரியல. ஆனால் அது சொன்னது கேட்டால் நீங்கள் வந்து எந்த நோக்கத்தில் சார் நீங்கள் கேட்டீங்க, ஏன்னா வெயிட்டு தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்கும்போது, அம்மா நான் கேட்டது வேறு நோக்கத்தில் கேட்டேன், அது தப்பாயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. ஓ எங்கேயோ இப்போ கேட்ட குரல் ஒரு படமா, அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பனிஷ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனைவியை வந்து, அதாவது ஊர்லேருந்து ஒதுக்கி வச்ச அந்த மனைவியை வந்து எந்த இறுதி காரியமும் நீ செய்யக்கூடாது, செய்தால் ஊர் பஞ்சாயத்து வந்து ஊரை விட்டு உன்னை விலக்கி வைக்கும். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் அவங்க மனைவி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தப்பாக நடந்துக்கிட்ட ஒரு மனைவி ஊர்லேருந்து ஒதுக்கி வச்சுருப்பாங்க. கடைசியாக கணவனை கூப்பிட்டு என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, ரஜினியை தான் கூப்பிட்டு எனக்கு கடைசி காரியத்தை நீங்கள் தான் பண்ணணும் எனக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செத்துருவாங்க அம்பிகா. அந்த படம் பார்த்தா தெரியும், எங்கேயோ கேட்ட குரல்.
பார்த்துருக்கேன்.
அப்போ என்ன செய்வாருன்னு கேட்டால், ரஜினி வந்து என்ன செய்வாருன்னா அம்பிகாவை தூக்கிக்கிட்டு அந்த ரோட்டில் ஃபுல்லாக நடப்பார். அந்த ரோட்டில் அந்த அந்த ஊரில் வந்து அவர் நடந்து போவார். அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் சென்னை பக்கத்தில் இருக்கிற கோவூர் தான். அந்த ரோடு கூட எனக்கு வந்து பரிச்சயம் தான். பல முறை வண்டி ஓட்டு போயிருக்கேன். அந்த சைடில் போகும்போதெல்லாம் எனக்கு யோசனை வரும். என்னன்னு கேட்டால், இந்த ரோட்டில் தானே வந்து அம்பிகாவை தூக்கின்னு வந்து ரஜினி நடந்து வந்தார் அப்படியே சொல்கிறேன் நான். அவன் நினச்சிட்டே போவோம். ஆனால் நமக்கு அந்த யோசனை வரல. என்னன்னு கேட்டால், அம்பிகா எவ்வளோ வெயிட்டு, ரஜினி எப்படி தூக்கி நடந்திருப்பார், எனக்கு அந்த யோசனை வரல. இந்த ரோட்டில் தான் வந்து ரஜினி வந்து அம்பிகாவை தூக்கி என்னை வந்து நடந்துட்டு வருவார் அப்படின்னு தான் தோணுமே தவிர, அம்பிகா எவ்வளோ வெயிட் இருப்பாங்க, எப்படி ரஜினி தூக்கி இருப்பார் நான் யோசிக்க முடியும். என்னன்னா சிந்தனை இது? அசிங்கமா இல்லையா அந்த சிந்தனை? அருவருப்பா இல்லையா? இவங்களுக்கு கற்பனை எப்படி இருக்கு பாரு. அவன் பார்த்தீங்கன்னா கடபாரம் மூணு மாதிரி பக்கத்தில் உட்காந்துக்கிறான் ரெண்டு பேருமே. எவனாவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? பத்திரிக்கைனா கேட்க மாட்டீங்களாப்பா, உங்கள் கூட தான் நடிக்கிற பெண்ணு தானே. அந்த ஒரு கேள்வி கேட்டேன், சார் சம்மந்தமாக இந்த கேள்வி தான் சார் கேட்டுருக்கீங்க, பேசணுமா இல்லையா? அவங்க பிரச்சனை வந்து கேட்டால், ஐயோ பத்திரிக்கைலாம் பாசிலாம் படம் ஓடுமா ஓடாதா, எப்படி இருக்கிறான்னு. ஸோ தப்பான விஷயமா. அந்த பெண் கோவப்பட்டது நியாயம் இருக்குது. அவங்க சட்டப்பூர்வமாக கூட நடவடிக்கை இருக்கிறது நல்லது. இப்போ இந்த ஒரு பெண் பேசணும்னு வச்சுக்கோமா, அது அப்படியே கடந்து அப்படி தானேமா வந்து ஒரு ஆங்கர் கொண்டு போய் இந்த கூல் சுரேஷ் வந்து மாலையை போட்டாமா பார்த்தீங்களா இல்லையா? அது எவ்வளோ பெரிய தப்பு அது. அப்பயே அவனை செருப்பால் வச்சிருக்கோன்னா கூல் சுரேஷை அத்தனை பேர் சேர்ந்து அங்கே இருக்கோம், அத்தனை பேர் சேர்ந்தா ஏன் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அங்கே வந்து மாலையை போடுவேன் கழுத்தில்? தப்பு இல்லையா அது? அப்போவே ஆனால் அந்த கூல் சுரேஷை செருப்பால் அடிக்காம அதை ஈஸியாக கடந்து போயிட்டாங்க அங்கே இருக்கிற அத்தனை ஆம்பளைங்களும். இந்த மாதிரி ஒருத்தர் கோவப்பட்டாதான் வந்து நியாயம் கிடைக்கும். அப்போ தான் இன்னொருத்தர் வந்து எச்சரிக்கையாக இருப்பான். பத்திரிக்கையாளர் தான் நீங்கள் என்ன வேணாலும் கேள்வி கேட்ட முடியாதுல்ல. இப்போ நான் வந்து உட்காந்துட்டேன், ஆ சிக்கிட்டாயா சரி வரான்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்க இஷ்டத்துக்கு கேட்டிங்கன்னா என்ன ஆகும்? என்னையே கேட்குறான் சில பேர். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து, சார் நீங்கள் எத்தனை மாதம்னு கேட்குறான் என் வயிற்று பார்த்து. ஏன்னா நான் பேசுறது முக்கியமாக, நான் எத்தனை மாதம் இருக்கணுன்றது முக்கியமாக? சில பேர் கேட்குறான், என்னையே கேட்குறான் என்னன்னு கேட்டால் கமெண்ட்டில் போட பார்க்கலையே நீங்கள், கமெண்ட்டில் போடுவாங்க என்னென்ன சார் எத்தனை மாதம், அதுவாக முக்கியம். நான் எவ்வளோ வந்து பேசுகிறேன், நான் மெனக்கட்டு தொண்டைக்கிரியே பேசுகிறேன், மூளையை கசக்கி பேசுகிறேன், அதை கேட்பீங்களா? அதுலேருந்து எத்தனை மாதம்னு சொல்லி அதுக்கே நான் கேமரா கொஞ்சம் மேலே வைப்பான்றான். வேறு என்ன செய்ய முடியும்? அதனால் தப்பான விஷயந்தான்.